அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இவன் மிகப்பெரியவன். பின்னாடி தெரிகிறது, நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் முத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 ஆண்டுகள் தனிமை தவம் இருந்து முதன் முறையாக குர்ஆன் இறக்கி தரப்பட்ட hirah என்கிற மலை. இந்த உலகத்துல எத்தனையோ மலைகள், சுற்றிலுமே கண்ணுக்கு தெரிய அத்தனை மலைகள். அந்த மலைகளுக்கெல்லாம் அந்த குகைகளுக்கெல்லாம் இல்லாத பெருஞ்சிறப்பு இந்த hirah என்ற குகைக்கு உண்டு. இந்த வரலாற்றை எல்லாம் படிக்கிற போது இங்கதானே நபிகளார் நடந்திருப்பாங்க, அவங்களுக்கு கால் எப்படி வலிச்சிருக்கும், தரையில நடந்து போகும்போதே இந்த வயசுல கால் இப்படி வலிக்குது, அவங்க எப்படி நடந்திருப்பாங்க, எவ்வளவு கால் வலிச்சிருக்கும், எவ்வளவு தியாகம் செஞ்சாங்க, ஏன் அழுது கிடந்தாங்க, ஏன் தனிமை தவமேற்றார்கள். அன்னைக்கு கதீஜா அவர்களும் உணவு கொண்டு அவ்வளவு தூரம் நடந்து வந்து ரசூலுல்லாவுக்காக வந்தாங்களாமே, அந்த சீதேவிக்கு எப்படி கால் வலிச்சிருக்கும், எப்படி பயணப்பட்டிருப்பாங்க. எல்லாம் அவங்க நடந்து வந்த இடமா, எல்லாம் அவங்க மூச்சு காய்ச்சி இருந்த இடமா, இங்கெல்லாம் அவங்களுடைய சத்தியம் இருந்த இடமா, இதுவெல்லாம் அவர்களுடைய கண்ணீர் நிறைந்த இடமா, இவையெல்லாம் அல்லாஹ்விடம் அவர்கள் பேசிய இடமா? சுபஹானல்லாஹ். ஆம் என்பதுதான் பதிலாக கிடைக்குது அப்படின்னா, அந்த இடத்துல கொண்டு வந்து நம்மளையும் நிப்பாட்டி அதே விடயங்களை மறுபடியும் ஞாபகப்படுத்தி அந்த விஷயங்களை மற்றவர்களோடு பகிரக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் அல்லாஹ் தந்திருக்கானா. இறைவன் மிகப்பெரியவன். இந்த வரலாறையெல்லாம் நம்ம அதிக அதிகமாக தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு படிப்பினை என்ன, ஒவ்வொரு விஷயத்திலையும் இப்படி எங்கேயாவது ஒரு இடத்துல போய் நாம் தனிமை தவமேற்று அல்லாஹ்வோட பேசி அழுது, கண்ணுக்கு முன்னாடி இவ்வளவு பாலியல் வன்கொடுமை நடக்குதே, நாங்க என்ன செய்யறது, அல்லாஹ் எங்களுக்கு தீர்வை கொடு, என்ன தீர்வு அப்படின்னு கேட்டு அழுதுருக்கிறோமா? நமக்கு ஏற்கனவே 1400 ஆண்டுகளுக்கு முன்னாடி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக, ஒரு ஆண் மூலமாக, ரசூலுல்லாஹ்வினுடைய ஷரியத் என்கிற சட்டங்கள் மூலமாக நமக்கு தீர்வுகள் தரப்பட்டுருச்சு. அந்த தீர்வுகளை முழுமையா விளங்கி அதை எப்படி ஃபாலோ பண்ணணும். என்கிட்ட ஒருத்தவங்க கேட்டாங்க, ரசூலுல்லாவை நீங்க நேர்ல சந்திச்சா என்ன கேட்பீங்க? ரசூலுல்லாஹ் 23 வருஷத்துல ஒழுக்கம் கெட்ட சமூகத்தை ஒழுக்கம் நிறைந்த சமூகமா மாத்தினீங்களாமே, அந்த வழிமுறையை அதை அப்படியே பேணி ஒரு ஒழுக்கம் நிறைந்த சமூகத்தை உருவாக்குற டெக்னிக்கை சொல்லிக் கொடுங்க. இதான் நம்ம கேட்டுப்போம். அல்லாஹ்வை சந்தித்தால் இப்ப அல்லாஹ்கிட்டையும் அதான் கேட்போம். இப்பயும் அல்லாஹ் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறான் என்று நம்பி இந்த இடத்திலிருந்து இதே கேள்வியை கேட்கிறேன். யா அல்லாஹ், பெண்கள் பாதுகாப்பிற்காக, பெண் குழந்தைகள் பாதுகாப்பிற்காக, ஹலாலாக வாழ்ந்து இருளக வெற்றி அடைவதற்கு என்ன வழியோ அந்த வழியை எங்களுக்கு நேர் வழியாக்கித்தா, எங்களுக்கு ஈஸியாக்கித்தா, அந்த வழியை பிடிச்சு கொண்டு ரசூலுல்லாவின் உம்மத்துக்களுக்கு பணி செய்கிற பாக்கியத்தை தா. அதுதான் கேட்கிறோம். இங்கிருந்து அந்த துவா தான் கேட்கிறேன். இதை பார்க்கக்கூடியவர்கள் நீங்களும் பெண் பிள்ளைகளுக்காகவும் பெண்களுக்காகவும் அதிக அதிகமாக துவா செய்யுங்கள். பெண் குழந்தைகள் உயிரோடு புதைக்கப்பட்டார்கள் அப்படின்னு இங்க வந்து அழுது மன்றாடியவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதன் விளைவாக நமக்கு செய்தி தரப்பட்டது, பெண் பிள்ளைகள் இறந்தால் நற்செய்தி என்று அறிவிப்பு செய்யுங்கள். சுப்ஹானல்லாஹ், இறைவன் பரிசுத்தவான். அப்ப அவ்வளவு பெரிய சேஞ்ச் நடந்துச்சு. சீர்கேட்டில இருந்து சீர்திருத்தத்தை நோக்கி அவ்வளவு பெரிய சேஞ்ச் நடந்துச்சு. அந்த சேஞ்ச் நடக்கிறதுக்கு நபிகளாரை அல்லாஹ் கருவியாக தேர்ந்தெடுத்தான். அவங்க எப்படிப்பட்டவங்களா இருந்தாங்கன்னா வாயில ஒரு பொய் கூட வராது. இன்னைக்கு மார்க்கம் பேசிக்கொண்டு குரானை உருட்டி புரட்டி கொண்டு பேசுறதெல்லாம் பொய்ன்னு சில பேரையும் நான் நேரடியாக பார்க்கதான் செய்வேன். எனக்கு மதுரையில இருந்து ஒரு அம்மா பேசுனாங்க, அல்லாஹ்வை நேர்ல பார்த்த மாதிரிதான் பேசுறாங்க, ஆனா வாழ்றதெல்லாம் பிராடுத்தனம், பேசுறதெல்லாம் பிராடுத்தனம், வாயிலிருந்து வரதெல்லாம் பொய் அப்படின்னு. பாதிக்கப்பட்ட ஒரு பெண்மணி வெளிநாட்டுல இருந்து தங்களுடைய சந்திச்ச ஒரு விஷயத்தை பத்தி சொல்றாங்க. இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது. அப்போ நம் வாயிலிருந்து சத்தியம் வந்தா மட்டும்தான் நாம் சமூக சீர்திருத்தத்தை நோக்கி நபிகளாரை போல இந்த சமூகம் இப்படி இருக்கே அப்படின்னு கலங்கி அழுது நிக்கிறோம் அப்படின்னா, நாம் சத்தியம் பேசுகிறவர்களாக, பொய் பேசாதவர்களாக, இந்த நாவில் தூய்மை கொண்டவர்களாக, அதன் வழியாக உள்ளத்தில் சத்தியத்தின் வெளிச்சத்தை கொண்டவர்களாக இருந்தா தான் நாம் ஒரு நல்லதை செய்யும் போது அது நடக்கும். நாம் ஒரு சீர்திருத்தத்தை நோக்கி நடக்கிற போது அது நடக்கும். நாம் ஒரு மறுமலர்ச்சியை நோக்கி நடக்கிற போது அது நடக்கும். நாம் ஒரு ஒழுக்கமிகுந்த சமூகத்துக்காக வேலை செய்கிற போது அது நடக்கும். நாம் ஒரு ஹலாலான சமூக கட்டமைப்பை உருவாக்க பாடுபடுகிற போது அது நடக்கும். நாம் பொய் பேசிக்கொண்டு சத்தியத்தில இல்ல அப்படின்னா, வாய்மை நம்ம கிட்ட இல்ல அப்படின்னா எதுவும் நடக்காது. நபிகளாரினுடைய இந்த சீர்திருத்த பாதை என்பது குர்ஆனினுடைய இந்த 23 ஆண்டுகளினுடைய தொடக்கம் இந்த hirah குகையிலிருந்து தான் தொடங்கப்பட்டது என்பது நமக்கு சொல்லித்தரக்கூடிய மிகப்பெரிய படிப்பினை. பொய் பேசாதீர்கள். இது உலகத்தில் எது கிடைப்பதாக இருந்தாலும் பொய் பேசாதீர்கள். உலகத்தில் இந்த உலகமே உருட்டி உங்க கையில கொடுத்துருவோம் அப்படின்னா கூட பொய் பேசாதீர்கள், சத்தியத்தை கடைபிடியுங்கள். அப்படி இருக்கிறவங்களாக இருந்தா தான் நாம் எதை விதைக்க நினைக்கிறோமோ அதை விளை. குறிப்பாக சமூக களத்தில் சமூக மாற்றத்திற்காக, பிறருக்காக, இயக்கத்தில், கட்சியில் என்று இருக்கக்கூடியவர்களுக்கு இது பெரிய விஷயம். நாம் பிறருக்கு நலவை நாடுகிறோமா, நாம் பொய் பேசாம சத்தியத்தின் பாதையில இருந்தா தான் அது நடக்கும். பெரிய ரோல் மாடல், அழகிய முன்மாதிரி நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் முத்தமிழ் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால மாற்றத்தை அவர்களால் உருவாக்க முடிந்தது. அல்லாஹ் உடன் நின்று உதவி செய்தான். நமக்கும் அல்லாஹ் உடன் நின்று உதவி செய்வான், செய்கிறான். இன்னும் சொல்ல போனா நபிகளாருடைய பரிந்துரை நமக்கு கூடுதலான உத்வேகம், கூடுதலான உத்வேகம். எனவே இந்த hirah குகையினுடைய இருப்பிலிருந்து, இந்த hirah குகையினுடைய அடிவாரத்திலிருந்து நான் அல்லாஹ்விடம் மன்றாடி கேட்பது, யா அல்லாஹ் எங்களுக்கு பொய் பேசாத உள்ளத்தை, வாய்மையின் உள்ளத்தை, சத்தியத்தின் உள்ளத்தை நீ தந்து விடுவாயாக. அந்த உண்மைத்தன்மையை நீ நிலைநிறுத்தி எங்களுக்கு ஈருலக வெற்றியை தருவாயாக. நாங்கள் உயிரினும் மேலாக நேசிக்கும் முத்தமிழ் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மறுமையில் இருக்கும் பாக்கியத்தை தந்தருள்வாயாக. ஆமீன், ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.